மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காரு பார்த்தீங்கன்னா senior journalist Cheyyarubalu sir. Sir வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் நந்தா, நல்லா இருக்கேன்.
பொங்கல் கொண்டாட்டமாக தமிழ் திரையுலக அடுத்தடுத்த படங்களில் அப்டேட்டுகள்லாம் வந்துட்டு இருந்தது சார். அதில் ஃபஸ்ட்டு நம்ம thalapathyvijay அவர்கள்ட்ட போயிடலாமா? அந்த GOAT படத்தோடைய அப்டேட்டாக ஒரு போஸ்ட் ஒன்று விட்ருக்காங்க, பார்த்தீங்களா? அந்த போஸ்ட்லேருந்து பல விஷயத்தை டீகோட் பண்ணி வேறு போட்டுட்ருக்காங்க சார் சோஷியல் மீடியாவில்.
பார்த்தேன். உண்மையை வந்து நான் எதிர்பார்க்கல. இதுக்கு முன்னாடி ரெண்டு போஸ்டர்ஸ் விட்டுருந்தாங்க. அது என்னென்னா விஜய் ரெட்டை வேடம் அப்படின்னு ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அது ஆல்ரெடி படம் துவங்கும் போதே வந்துருச்சு. அப்பா மகன்ற ஒரு விஷயம், அப்பா வந்து ஒரு ஆஃபீஸர், பையன் வந்து தீவிரவாதி, இப்படியோ ஒரு கதைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. நம்ம சொன்ன கதை இல்லைங்க, விசாரித்த கதை தான் வந்து. இன்னும் ஜெயிலரில் வச்சு என்னை போட்டு சாத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சொல்கிறது நாம் தெளிவாக சொல்கிறோம், விசாரித்த வகையில் கேள்விப்பட்டது, ஏதாவது ஒரு அங்கே ஒர்க் பண்ணுறவங்க ப்ரொடக்ஷன்லேருந்து வர்றது, இந்த தகவல் வச்சு தான் நம்ம சொல்கிறோம். கடைசி நேரம் மாறுதலுக்கு உட்பட்டதுன்ற மாதிரி இதெல்லாம் ரொம்ப வெளியே போயிடுச்சு மாதிரி மாற்றிப்போம் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் சம்பவம்லாம் நடந்திருக்கு. இப்போ இந்த பொங்கல் அதுவுமாக விட்டுருக்க அந்த ஸ்குவாடை இமேஜ், குறிப்பாக அந்த நாலு பேர் இமேஜ் என்னென்னா, இவங்க எல்லாம் வந்து விஜயம் நைன்டிஸ் நடிகர் தான்.
குவாட் அந்த நாலு பேர் இருக்க அந்த ஒரு இமேஜ் சார்,
விஜய் இன்னும் தனக்கான இடத்த தக்க வச்சிட்டு இருக்காரு. பிரபுதேவா, பிரசாந்த், அஜ்மல்லாம் இதுக்கப்புறம் வந்தவங்க தான். இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மார்க்கெட்டு சரிஞ்சு போச்சு. பிரபுதேவா ஏறக்குறைய நடிச்சுக்கிட்டு இருக்காரு, கல்லாப்பட்டி நடிகர் மாதிரி போட்டு எல்லா படத்தையும் நடிச்சிருக்காரு. ஓடுதா ஓடலையான்னு தெரியல. பிரசாந்த் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஹீரோவாக நடித்த படங்கள் எதுவும் இதுவாகலை. அவர் கேரக்டர் ரோல் நடிக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தார். தெலுங்கில் ஒரு படம் ராம்சரண் படம் நடித்தார். தமிழில் நிறைய ஆஃபர் வந்தால் அவர் நடிக்கலை. இப்போ அந்தாகுன் படத்தை அந்தகன்னு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஆனால் திடுதிப்புன்னு இந்த GOAT thalapathy அறுபத்தெட்டுக்குள்ளே உள்ளே வந்ததெல்லாம் பார்த்தோன்னே பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா பிரசாந்த் வந்து ஒரு திறமையான நடிகரை தாண்டி இந்த தொண்ணூறு காலகட்டங்களில் அவ்வளோ ஃபேன்ஸுங்க. இன்றைக்கி ஜெய ஆலுக்காஸ் பிரசாந்த் டவர் இருக்குங்களா, அப்போ வந்து ஒரு சின்ன ஆஃபீஸ் வந்து நார்த் உஸ்மான் ரோடில் டி நகரில் சனி ஞாயிறானா வேனு பஸ்ஸு இதெல்லாம் அவ்வளோ நிற்கும் ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்காக. குறிப்பாக வெளிநாட்டு ரசிகைகள் அதிகம் கொண்ட நடிகர். இப்போ மாதிரி இன்டர்நெட்டு, இமெயில் இதெல்லாம் இல்லாத காலகட்டங்களில்,
பல பெண் ரசிகைகளை கட்டி போட்டிருந்தாரு சார்.
அதுவும் மலேசியா, சிங்கப்பூரில் அவ்வளோ ரசிகர்கள் அங்கேருந்து ஃப்ளைட்டு பிடிச்சிலாம் வந்து பிரசாந்தை பார்த்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம் போவாங்க வந்து. இப்போ எனக்கு ஒரு நண்பர் என்ன சொன்னார்னா, சார் பிரசாந்தெல்லாம் இப்படி இறங்கி வந்துட்டார் ரைட்டு, விஜய் கூட வந்துட்டார்னா இவங்கெல்லாம் வந்து விஜய் கோஷ்டியா அப்படின்னு ஒரு தகவலை சொன்னார். என்னங்க ஒரு புது விஷயத்தை சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு. நான் அஜித் விஜய்னு இருக்கு இல்லைங்களா, பிரசாந்த் வந்து விஜய்க்கு ஃபேவரானவரா அப்படின்னு ஒரு விஷயம்.
ஆ
அவர் சொன்ன சில காரணங்கள்லாம் லாஜிக்காக வருது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. வந்து என்னென்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நான் கூட அது சம்மந்தமாக பேசியிருந்தேன். ஒரு ஃபங்க்ஷனில் பிரசாந்துக்கு பெரிய ரோஜா மாலை போட்டு அஜித் வந்து அப்படியே குனிஞ்சிக்கிட்டே இருப்பார். ஆக்சுவலாக எனக்கு என்னென்னா அது கமலா தேட்டரில் நடந்த ஒரு ஃபங்க்ஷன் சொல்லி சொன்னாங்க. அப்புறம் வந்து பிரசாந்த் தரப்பில் என்ன சொன்னாங்க, ஊட்டியில் நடந்த ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் பிரசாந்தோடைய பர்த்டே கொண்டாடப்பட்டுச்சு. அதில் அது கூட நான் பேசியிருந்தேன். நான் லேட்டஸ்ட்டாக தயாரிப்பாளர் காஜா மைதீன் அவர்களுடைய பேட்டி ஒன்று பார்த்தேன் வந்து. அப்போ தான் அவர் உண்மையை போட்டு உடச்சிருந்தார். என்னென்னா அது ஒரு சுருக்கமாக அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். காஜா மைதீன் ரோஜா கம்பைன்ஸ் நிறுவனம் பல படங்கள் தயாரித்தாங்க. அசோக் நகரில் தான் அதனுடைய ஆஃபீஸ், பிஸியான ஆஃபீஸ். அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ஆஸ்கர் ஃபிலிம்ஸ் ஆஃபீஸாக இருந்தது. அந்த சமயத்தில் ஆனந்த பூங்காற்றே படம், ஆனந்த பூங்காற்றே படத்தில் அஜித்தும் கார்த்திக்கும் கமிட்டாங்க. ராஜ் கபூர் வந்து டைரக்டரு. அஜித்தை போய் கமிட் பண்ணும் பொழுதே ஏதோ ஒரு ஷூட்டிங்கில் இருந்தாராம் அவர். ஷூட்டிங்கில் காஜா மைதீன் சொன்னது தான் வந்து அந்த ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்டர் தமிழே அவருக்கு தப்பு தப்பாக வரும், அவர் திட்டிகிட்டு இருந்தாராம் அஜித்தை போட்டு என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்ட்டு. இப்போ போய் இவர் வந்து பேசினார், டைரக்டர் கூப்பிட்டு போய் பேசணுன்னா ஒன்றுமே சொல்லி அவர், சார் எனக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் சிங்கிள் பேமெண்ட்டாக கொடுப்பீங்களா? அவருக்கு என்ன கடன் இருந்ததா என்ன பிரச்சனை இருந்ததுன்னு தெரில, தாராளமாக தரேன் சார்னு அப்படியே கமிட் ஆனது. டுவெண்ட்டி டூ லேக்ஸாக தான் சம்பளம்னு நினைக்கிறேன். ஒரு சிங்கிள் பேமெண்ட்டாக கொடுத்துருங்க சார், இதுவாக கேட்கல அவர், ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டார். அப்புறம் வந்து படம் விளம்பரம் வருது தினத்தந்தியில், அஜித்து கார்த்திக்கு மீனா, கார்த்திக்னா நவரச நாயகன் கார்த்திக் போட்டு ஆனந்த பூங்காற்றுன்னு ஷூட்டிங் ஆரம்பிக்கிற நேரத்தில் அஜித்துக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகுது. ஹாஸ்பிட்டலில் சேர்றாரு. காஜா மைதீனுடைய மனசை கெடுக்கிறாங்க. ஏன்னா ஃபைனான்ஸ் வாங்கி பண்ணுறாரு, இவரால் திரும்ப வர முடியாதுன்ற ஒரு இது அப்படியே கொஞ்சம் குளறுபடியாகி இவர் என்ன பண்ணுறார், பிரசாந்தை போய் அந்த இடத்துல கமிட் பண்ணுறாரு. அடுத்த ஒரு நாலு நாளில் அதே தினத்தந்தியில் வந்து பிரசாந்த் கார்த்திக் இருக்கிற மாதிரியான ஒரு டிசைன் ஒன்று வருது. அப்புறம் அஜித் வந்து கேட்டுக்கிட்டு ரொம்ப இது பண்ணி திரும்பவும் உள்ளே அவரை வச்சு எடுத்து அந்த ஒரு இருபது நாள் ரெஸ்ட் எடுக்கணுன்னே இதுக்காகவே பத்து நாளில் அந்த ட்ரீட்மெண்ட்லாம் முடித்து உள்ளே வந்தார். அதே கம்பெனியில் ஜனான்னு ஒரு படத்தில் கமிட் ஆகிறார், ஷாஜி கைலாஷ் டைரக்ஷனு. இந்த ஜனாவுடைய ஃபங்க்ஷனுக்கு தான் இந்த நிகழ்வு நடந்தது. யார்? அஜித் இப்படி குனிஞ்சிக்கிட்டு இருப்பார், பிரசாந்த் வந்து இது இருப்பார். அது பூஜையா ஆடியோ லான்ச்சா என்னன்னு தெரியல, பூஜைன்னு தான் நினைக்கிறார். அந்த நேரம் ஒரு சீஃப் கெஸ்ட்டு வந்திருக்காங்க அப்படின்றதுக்காக இவருக்கு வந்து பிரசாந்துக்கு மா அந்த ரோஜா மாலை போடப்பட்டது. அந்த ஸ்டில்லை வச்சு அஜித்தை நிறைய ட்ரிகர் பண்ணாங்க, என்ன எனக்கு எதிராக வெறுப்பேற்றினாங்கன்னு அவர் சொல்லியிருக்கார். கிட்டத்தட்ட ஜனாலாம் பார்த்திங்கன்னா மூணு வருஷத்து படங்க. எனக்கு நான் கேள்விப்பட அந்த கால அந்த சமயத்தில் எழுதுனது என்னென்னா, ஆனந்த பூங்காற்றில் போட்டு நம்மளை வந்து இந்த அளவுக்கு வெறுப்பேற்றினார்ல, இதில் விடக்கூடாதுன்னு நினச்சி அஜித் உள்ளே இறங்கி பண்ணதான். சாய்ஜி கைலாசம் ஓகே அப்படின்ட்டு அதான் அவர் சொல்லியிருந்தார். காஜா மைதீன் வந்து திரைவா திரைப்பட தயாரிப்பாளர் ரெண்டு படத்துக்கு நான் வந்து அப்படி நான் வந்து வேதனைப்பட்டேன். ஒரு படம் வந்து சந்தித்த வேலை, யார் ஹீரோ தெரியுங்களா? இந்த கோட்டு ஸ்போர்ட்டில் ஒருத்தர் இருக்கார், பிரபுதேவா, இன்னொன்று வந்து ஜனா.
ரைட்.
அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, சார் இவங்க எல்லாம் வந்து விஜய் டீம் அப்படின்றாரு. அந்த டீம் வந்து சேர்ந்துட்டாங்கன்னா ஓகே, இதெல்லாம் இதெல்லாம் விட்டுட்டா கூட உங்களுக்கு
தல தளபதி டீமில் இப்போ தளபதி டைமில் இருக்கவங்க தான் அந்த ஸ்குவாடில் இருக்காங்க.
அந்த ஸ்பாட்டில் இருக்காங்க அப்படின்னா இது ஒரு பக்கம் போகட்டும். வந்து இது இப்போ என்னென்னா நமக்கு என்னென்னா இந்த நைன்டீஸ் நடிகர் எல்லாம் இப்போ விஜய் கூட வந்திருக்காங்க. விஜய்க்கு எந்த மாதிரியான ஒரு கேரக்டராக இருக்கும் நாம் விசாரித்த வகையில் பார்த்தா இது ஒரு ஃப்ளாஷ்பேக் சீனுக்குள்ளே வராங்க. இந்த வயதான விஜய் அவருடைய காலகட்டங்களில், அதான் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ஒரு ரா ஆஃபீஸராக இருக்கார் அப்படின்போது நீங்கள் அந்த கெட்டப்பு அந்த இதுவெல்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்குது. ஏதோ ஒரு ஒரு தீவிரவாதியை முறியடிக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு போகிற டீம் மாதிரி இருக்காங்க. ஃப்ளாஷ்பேக்குள்ளே வராங்கன்னா இப்போ இவங்களுக்கும் அந்த ஏஐ தொழில்நுட்பம் இப்போ அந்த இளமையாக மாற்றுற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, இவங்களுக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த டீமே இங்கே வந்துட்டாங்க. இப்போ இவர் போய் லாஸ் ஏஞ்சலில் போய் ஒரு டெஸ்ட்லாம் வச்சு ஒரு இளமையான விஜய் அந்த அந்த ஷேவ்லாம் பண்ணிக்கிறது அதுக்காக தான் இவங்களுக்கும் அந்த மாதிரியான டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு தகவல் வருது. முழுசாக இன்னும் அடுத்த அப்டேட் வரும்பொழுது வேறு தகவல்கள் வரும்பொழுது தெரிய வராது.
இப்போ அந்த போஸ்டரை பார்க்கும்போது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கதைக்களம் மாதிரி ஒரு ஃப்ளாஷ்பேக் சீனாக தான் இருக்கும் அப்படின்னு.
இருக்கும், மேபி இருக்கலாம்.
Okay sir.
ஆமாம்,
ஒரு புறம் கோட், இன்னொரு புறம் அப்படியே வேட்டையன் படத்துடைய போஸ்டர். அப்படியே சூப்பர் ஸ்டாருக்கு இன்னும் வயசும் ஆகலை அப்படிங்கிற மாதிரி அந்த போஸ்டரே வந்து சூப்பராக இருக்குது சார். பார்த்தீங்களா அந்த போஸ்டரு?
இப்போ நேற்று ஒரு ப்ரோமோ ஒன்று விட்டுருந்தாங்க. அந்த போஸ்டர் ரெடி பண்ணுற பெயிண்டிங் பண்ணுற எனக்கு என்னென்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து விஜய் அஜித்துன்னு பேசிகிட்டு இருந்தால் கமல் ரஜினிக்கு தான் உண்மையான போட்டி நடக்குதுன்னு தோணுது.
ஆமாம், அந்த பெயிண்டிங் பண்ணுற மாதிரி.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு தக் லைஃபு, அப்புறம் வந்து மணிரத்னம் படம், இந்தியன் டூ, அப்புறம் அன்பறிவு மாஸ்டர் படம், இப்படி பார்த்தீங்கன்னா வருஷ கட்டின்னு போகிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயிலர் முடிச்சாச்சு, அடுத்து வேட்டையன், லால் சலாம் கெஸ்ட் ரோலு, அப்புறம் ஒன் செவன்ட்டி ஒன்று, இதுக்கிடையில் வந்து மாரி செல்வராஜ் கிட்ட கதை கேட்டிருக்காரு, ஜெயிலர் டூ, இந்த மாதிரியான ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்குன்னா இப்போ ரியல் போட்டி இவங்களுக்கு தான்.
அப்புறம் ஜெயிலர் டூ.
நீங்கள் ரஜினி வந்து பயங்கரமான கெட்டிக்காரருங்க. அதை அதை வந்து நீங்கள் இதில் ஏன்னா இந்த போஸ்டர்ஸ் ஒரு பக்கம், இதுலேயும் வந்து ஒரு ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸராக நடிக்கிறார் வந்து, அது என்கவுண்டருக்கு எதிரான போலீஸ் ஆஃபீஸராக நடிக்கிறாருன்னு ஒரு தகவல் வந்து போன அந்த அவருடைய டிசம்பர் பன்னெண்டு பிறந்த நாள் கூட ஒரு கிளிம்ஸ் வீடியோ வந்திருந்தது. அதில் கூட போகிற போக்கில் அப்படியே ஒரு கழுகோட சவுண்டு வந்தோடனே தலைவர் ஒன்றும் மறக்கலை காக்கா கழுக அப்படின்ற மாதிரி விமர்சனம்லாம் போயிட்டு இருந்தது. அந்த லுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு ரொம்ப இளமையாகவும் இல்லாமல் ரொம்ப வயதானவங்க இல்லாமல் ஒரு மிடில் ஏஜ்னு வாங்க இல்லைங்களா, அது மாதிரியான ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு வயது உள்ள ஒரு நபராக இருந்தது. எதுக்கு சொல்கிறேன்னா, தனக்கு வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பேட்டை, தர்பார், அண்ணாத்த படங்களுடைய ரிசல்ட்லாம் அவருக்கு தெரிஞ்சு போச்சு. ஜெயிலர் வந்தவுடனே அது கிளிக் ஆச்சுன்னு உடனே இந்த ஃபார்முலாவை கையில் எடுத்துருவோம். ஏன்னா பெரும்பாலும் ரஜினி வந்து ரிஸ்க் எடுக்க மாட்டார் அந்த காலகட்டங்கள். நமக்கு என்ன வருமோ அதுதான். ஒரு கட்டத்தில் பாலச்சந்தர் தான் அறிமுகப்படுத்துகிறாரு, பாலச்சந்தர் வச்சு படம் பண்ணுறாரு. தில்லுமுள்ளுக்கு அப்புறம் என்னன்றாரு, கூப்பிட்டு தன்னுடைய சிஷ்யர்களை கூப்பிட்டு சொல்கிறாரு, ரஜினி அவர் வா இவன் அவன் இவன் தானே இவனை வச்சு நீங்கள் படம் பண்ணுங்கன்றாரு. அப்போ நீங்கள் சார்ன்றாரு, என்னால் இவனுக்கு பண்ண முடியாது. ஏன்னா அவருடைய திங்கிங் வேறு மாதிரி. இவன் வந்து பக்கா கமர்ஷியல் ஒரு ஒரு மெட்டீரியல்.
நீங்கள் பத்து ரூபா போட்டால் நூறுரூபா எடுக்கலாம். நான் போய் இவரை வச்சுக்கிட்டு சமுதாய கருத்து, புரட்சி இதெல்லாம் பேச முடியாது. ஆடியன்ஸ் வராங்களா, ரஜினி படம் பார்க்குறாங்களா, நாலு ஃபைட்டு, ஒரு நாலு சாங்கு, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, காமெடி, இதுக்கு தான் பார்த்திங்கன்னா அவருடைய ப்ரொடக்ஷனில் அமீர்ஜானு, அப்புறம் சுரேஷ் கிருஷ்ணா, இப்படி கவிதாலயா இதுவில் வந்து கே எஸ் ரவிக்குமார், இவங்கெல்லாம் இயக்க சொன்னதுக்கு காரணம் அதுதான். அதே போல் தான் ரஜினி வந்து தனக்கு என்ன செட் ஆகும், இன்றைக்கி யார் லைம்லைட்டில் இருக்காங்களோ அவங்கள யூஸ் பண்ணி மிகப்பெரிய கெட்டிக்காரர், சாமர்த்தியமானவர் வந்து இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன் நான் வந்து புட்டபர்த்தி சாய்பாபா இருந்தார் தெரியுங்களா, அவர் வந்து கலைஞரை மீட் பண்ணார். அப்போ ஒரு விழாவில் வந்து ரஜினி பேசினார், மிகப்பெரிய பேச்சாளர் அவர். என்னென்னா, புட்டபர்த்தி சாய்பாபாவை பார்க்குறதுக்கு இந்தியா வெளிநாடுகள்லேருந்து அவ்வளோ பேர் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கடவுள் இல்லைன்னு சொல்கிற நாத்திகரை பார்க்குறதுக்கு அவர் வந்திருக்காரு அப்படின்னு. அப்போ வந்து கலைஞர் வந்து கடவுளை நீங்கள் வெறுத்தாலும் கடவுள் உங்களை வெறுக்கலை அப்படின்னு இது ஒரு பயங்கர அரங்கமே கைத்தட்டுற மாதிரியானது. கலைஞர் அந்த ஸ்பீச்சை ரசித்தார். அது அது எதுக்கு சொல்ல வரேன்னா, இருபத்தி நாலு கிராஃப்ட்டும் ரஜினிக்கு தெரியுங்க, எல்லாமே தெரியும். நமக்கு என்ன வேலை, நம்ம நடிக்கிறது, நம்ம நடிப்போம், நடிச்சுட்டு ஆக்ஷன் கட்டு சொன்னாங்களே போவோம், சரியாக வந்திருக்கான்னு கேமராமேன் கிட்ட ஒரு தடவை உறுதிப்படுத்திக்கிட்டு, டைரக்டர்கிட்ட ஒரு உறுதிப்படுத்திக்கிட்டு, இப்போ ஒரு தடவை மானிட்டரை பார்க்குறது, அவ்வளோதான். இதை தாண்டி வேட்டையன் உண்மை தாசே ஞானவேல் அவர் வந்து ஜெய் பீமில் வந்து பல பிரச்சனைகளை கொண்டு வந்தவர். குறிப்பாக ஒரு சமுதாயம் சம்மந்தமான பிரச்சனையை கொண்டு வந்தார். இதெல்லாம் அதெல்லாம் எதுவும் வேணாமா, நீ சமுதாய கருத்தை சொல்லு, அதே சமயம் இது எனக்கான படமாக இருக்கணும் அப்படின்ட்டு ரஜினியோட கடுமையான உத்தரவு. அதை மிக கரெக்டாக பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஏப்ரல் இல்லது மே ஒரு விடுமுறை கொண்டாட்டத்தில் இந்த படத்தை ரிலீஸ் செய்வாங்க.
எங்கிட்ட சூப்பர் ஸ்டார், எங்கிட்ட தளபதி, அப்புறமா சூர்யா அவர்களோட கங்குவா அந்த போஸ்ட்டும் வந்தது. அடுத்ததாக இன்னொரு போஸ்டர் கூட வர காத்திருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
லால் சலாம் அப்படி ஒரு அப்டேட் ஒன்று வரப்போகுது.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம். இப்போ அந்த கங்குவா போஸ்டர் அந்த படம் எப்போ வரும்? ஏன்னா அவங்க அந்த எடிட் ஐ மீன் நிறைய விஎஃப்எக்ஸ் காட்சிகள், நிறைய அந்த கிராஃபிக்ஸ் காட்சிகள்லாம் மேம்படுத்திக்கிட்டு இருக்கிறதுனால படம் கொஞ்சம் டிலே அப்படின்னு நினைக்கிறேன். அந்த போஸ்ட்டும் வந்திருந்தது. அது எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பை உண்டு பண்ணியிருக்கு சார்?
இப்போ லேட்டஸ்ட் தகவல், நான் ஒரு நண்பர் எனக்கு சொன்னது என்னென்னு, நேற்று ஒரு தகவல் வந்து, நான் ஆக்சுவலாக வந்து கங்குவாவுக்கு ஒரு டீம் வந்து விஎஃப்எக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல ஆரம்பத்தில் அவருடைய பிறந்த நாள் ஜூலை இருபத்தி மூணு அன்றைக்கி ஒரு கிளிம்ஸ் ஒன்று வந்தது. அதை நிறைய பேர்லாம் ட்ரோல் பண்ணிலாம் இது பண்ணாங்க. போகோ சேனல்லே அருமையாக பண்ணுறாங்க, இது என்னங்கன்னு சூர்யாவுக்கும் கொஞ்சம் கடுப்பாகி போய் நைட் அண்ட் டே அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த முதல்ல ஆரம்பத்தில் கொடைக்கானலில் ஒரு செட்டு போட்டு எதெல்லாம் கிராஃபிக்ஸ் விஎஃப்எக்ஸ் பண்ணுமோ அந்த காட்சியெல்லாம் முதல்ல எடுத்து எடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்னா அது நேரம் ஆகுன்ட்டு. நேற்றோ முந்தின நாள் வந்து அயலான் படத்தை பார்த்துருக்கிறார் சூர்யா. பார்த்துட்டு யாருங்க அது விஎஃப்எக்ஸ் பண்ணது, எந்த வெளிநாட்டில் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிருக்கு. எல்லாம் நம்ம ஊர் பசங்க தான், நம்ம ஊர் டீம் தான் அப்படின்னு ஒரு இரநூறு பேர் ஃபோட்டோவில் காமிச்சிருக்காங்க. எல்லா யங்ஸ்டர்ஸ், ஒரு பதினெட்டு பத்தொம்பது வயசு உள்ள ஆட்கள். இந்த டீமும் உள்ளே சேர்ந்து விஎஃப்எக்ஸ்குள்ளே இறங்குறாங்க. நீங்கள் அயலானுடைய வெற்றிக்கு காரணமே அந்த விஎஃப்எக்ஸ் தான். நீங்கள் ஏலியனை கொஞ்சம் பிசுறு தட்டுற மாதிரி காட்டியிருந்தீங்கன்னு வச்சுங்க, அவுட்டு.
ஏலியன் வந்து சிவகார்த்திகேயன், கருணாகரன், யோகி பாபு இவர்களோடு சேர்த்து ஏலியனும் ஒரு கேரக்டராக ஆடியன்ஸ்க்கு வந்து கனெக்ட் ஆனது அந்த விஎஃப்எக்ஸ் தான் காரணம். லேட்டஸ்ட் தகவல் அது. அதனால் முழுக்க முழுக்க விஎஃப்எக்ஸ்க்குள்ளே பெரிய கவனம். ஏன்னா படம் டாக்கி போர்ஷன் முல்லாக முடிச்சாச்சு, வந்து எதுவுமே இல்லை, கம்ப்ளீட் பூசணிக்காய் உடச்சாச்சு. ஒரு நாள் பாக்கியம் தான், ஒரு நாள் கூட நடித்து முடிச்சு கொடுத்துட்டாரு. ஏ சூர்யாவுக்கு இது வந்து ஒரு கௌரவ பிரச்சனை இந்த படம். இந்த படத்தை எப்படியாவது வெற்றி பெற்றாகணும். அதை தாண்டி இதை வந்து எந்த விதத்துலையும் யாரும் ட்ரோல் பண்ணக்கூடாது, விமர்சனம் பண்ணக்கூடாதுல ரொம்ப கவனமாக இருக்கார்.
நான் சூர்யா அவர்களுமே இப்போ நிறைய முறை அவர்கள் ரசிகர்களை சந்தித்த பொழுது சார், அந்த ரசிகர் மன்ற சந்திப்பின் பொழுது கங்குவா படத்தின் மீது பெரிய நம்பிக்கை வச்சிருக்காரு. இப்போ சுதா கொங்கரா படத்தின் மீது ஐயோ ஒரு பயோபிக் படமாக இருக்கும் அப்படிங்கும்போது அந்த புறநானூறு அந்த படத்தின் மீது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு எப்பவுமே இருக்குது. ஏன்னா முன்பு சூரரை போற்றுங்கிற ஒரு படம் கொடுத்ததுனால. ஆனால் சிறுத்தை சிவா கூட ஒரு படம், த்ரீ டி தொழில்நுட்பத்தில் ஒரு படம், அந்த படம் பத்து லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது, மிகப்பெரிய பொருட்செலவு அப்படின்லாம் சொல்லப்படும்போது இந்த படத்தின் மீது சூர்யா நம்புவதற்கான காரணங்கள் அப்படி என்ன இருந்தது?
இதுதான் இது ஒரு மேட்ரு தெரியுங்களா உங்களுக்கு? ஏன் கங்குவா மேலே இவ்வளோ ஆர்வமாக இருக்கார், இதை வெற்றி பெற்றாகணும், இது எந்த விதத்துலையும் வந்து விமர்சனம் பண்ணிடக்கூடாதுன்னு இருக்கிறதுனால காரணம் என்னென்னா, வேல்பாரின் மிகப்பெரிய ஒரு நாவல் சு வெங்கடேசன் எழுதுந்த அந்த நாவலில் யார் நடிக்கிறதுன்னு பெரும் போட்டி இங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா தமிழ் படைப்புகளில் மிக அற்புதமான ஒரு படைப்பு.
சங்கர் அவரோட இயக்கத்தில் வரப்போகுது.
சங்கர் இயக்கத்திலையா, ராஜமௌலி இயக்கத்திலையா, ஏன்னா இவங்களால தான் அதை பண்ண முடியும். நீங்கள் அவ்வளோ கேரக்டர் உள்ளே கொண்டு வந்தாகணும். நீங்கள் அதை நாவல் படிக்க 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 உங்களுக்கு அதுக்குள்ளே போயிடுவீங்க, நீங்கள் விஷுவலாக போயிடுவீங்க. நீங்கள் அதில் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட்டு சூர்யா தான் முடிவாயிருக்குது. அது வந்து தனக்கு இதில் வந்து ஒரு ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சுன்னா அது பலவீனமாகிடும் அப்படின்னா கங்குவாவில் வேல்பாரிக்காக கங்குவாவில் முழு கவனமாக இருக்கார்.
இப்போ கங்குவா சும்மா ட்ரைலர் தான், மெயின் பிக்சர் வேல்பாரி தானா சார்?
வேல்பாரி தான்.
இப்போ அதற்கான ஒரு ஆயத்தத்தை தான் ஈடுபட்டிருக்காரு.
ஆமாம்,
அப்படி தளபதி அவர்கள், சூப்பர் ஸ்டார் அவர்கள், சூர்யா அவர்கள் அப்படின்னு மூணு பேர்த்துடைய இதுவுமே பொங்கல் அன்னைக்கு வந்துருச்சு. ஆனால் அஜித் குமார் அவர்களுடைய விடாமுயற்சி படத்துலேருந்து எந்த அப்டேட்டும் வரல. வருமா சார்?
அப்படியே விஜயகாந்த் பார்க்க வரல. அதனால் வந்து நம்ம எவ்வளோ பேசியாச்சு. திரும்ப வந்து நம்ம அஜித்துக்கு எதிராக எதுவும் சொல்லலை. வந்து திரும்ப என்னென்னா எவ்வளோ நேரம் ஆக போகுது உங்களுக்கு வந்து? நீங்கள் வந்து அங்கே சமாதியாண்ட வந்தால் கூட கூட்டம் வந்துடணும் பொழுது ஒரு வீட்டுக்கு வரலாம். அந்த வீட்டுக்கு கூட ஏதோ நள்ளிரவு ரெண்டரை மணிக்கோ மூணு மணிக்கோ டைம் கேட்டதா, அதெல்லாம் நியாயமே கிடையாது அப்படின்ற ஒரு தகவல்லாம் இருக்குது. அவங்க பிரேமலதா விஜயகாந்த் அதெல்லாம் வேணாங்க அப்படின்ட்டாங்கன்னு என் மனசு வச்சா நான் வரலாம். இந்த பத்தொன்பதாம் தேதி நடிகர் சங்க இரங்கல் கூட்டம் சர்ப்ரைஸாக வந்து இறங்குறாரா? ஏன்னா சென்னைக்குள்ளே தான் இருக்கிறாரு அஜித்து, இறங்குறாருன்னு பார்க்கலாம். ஏன்னா ஏன்னா இதுக்கே வராத விடாமுயற்சிக்கான அப்டேட் ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. வந்து
இல்லை சார், ஆல்ரெடி ஒரு ஒரு படம் நடிக்கும் போதும் ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் மாறுதே தவிர ரசிகர்கள் கேட்குற கேள்வி மாறல. அப்போ வலிமை அப்டேட், இப்போ விடாமுயற்சி அப்டேட், அவ்வளோதான் சார்.
இந்த கிரிக்கெட் கிரவுண்டில் கேட்ட படம் எதுங்க?
அது வலிமை தான் சார்.
வலிமை தானே?
கிரிக்கெட் கிரவுண்டில் மட்டும் இல்லை சார், எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஆரம்பித்து பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் போயிட்டாங்க.
இல்லை, யார் யார் பார்க்குறாங்களோ அதுக்கப்புறம் அவரே விட்டுருக்குன்னாரு. வந்து இவங்க சும்மா இருக்க மாட்டாங்கன்னு நம்ம எதுக்காக சொல்ல, எனக்கு வந்து மன்றம் வேணாம், அது வேணாம், இது வேணாம் சொன்னால் இன்றைக்கி வந்து அவ்வளோ பேர் வந்து வெறித்தனமாக இருக்கிறாங்கன்னா ஏன் வந்து அஜித் அதை இது பண்ணிக்க மாட்டேன்றாரு? ஏகே மோட்டார் ரைடு, அது இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வீனஸ் மோட்டார் ரைடுன்னு ஆரம்பித்து ஒரு பக்கம் மோட்டார் ரைடில் வந்து யார் யார் உலகத்தை சுற்றி பார்க்கணும் வாங்கன்னு அது ஒரு பக்கம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. விடாமுயற்சி ஒரு படம் நடிக்கிறீங்க, ஏறக்குறைய ம முக்கால்வாசி படம் முடிஞ்சு போச்சுன்னாங்க. நீங்கள் நினச்சா நேற்றுக்கு பத்து அப்டேட் விட்டுருக்கலாம். என்ன காரணம்னு தெரியல. ஏன்னா ஒவ்வொன்றும் அஜித் டிக் பண்ண பிறகு தான் அங்கேருந்து நகருது. அதனால் வந்து பெரிய அப்டேட்டாக விடலாம் அப்படின்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்காரான்னு தெரியல. ஒருவேளை
அஜித்குமார் அவர்கள் குரல் தருவாரா, மகிழ் திருமேனி அப்டேட் தருவாராங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் சார். அப்போ அவர்கள் அப்டேட் தரல, அதனால் நீங்களும் தரலங்கிற மாதிரி போயிடுச்சு. எனிவேஸ் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.